கடலூர் மாவட்டம் நாச்சியார்பேட்டை அரசு பள்ளியில் இருந்து இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளை ஆசிரியர்கள் வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு வேனில் சுற்றுலா அழைத்து வந்தனர். பூங்காவை சுற்றி பார்த்துவிட்டு மாலையில் வேனில் ஏறி வீடு திரும்பினர். அந்த பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற இனியாஸ்ரீ என்ற மாணவியை பார்த்துக் கொள்வதற்காக அவரது தாயும் வந்திருந்தார். பள்ளி மாணவ மாணவிகள் பயணித்த வேன் திண்டிவனம் மேம்பாலம் அருகில் நிறுத்தப்பட்டது. பூங்காவை சுற்றி பார்த்த களைப்பில் வேனிற்குள் மாணவ மாணவிகள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். ஆசிரியர்கள் கீழே இறங்குவதைக் கண்ட மாணவி இனியாஸ்ரீ அவர்களுடனே வேனிலிருந்து கீழே இறங்கியதாக கூறப்படுகிறது. அவரை பார்த்துக் கொள்வதற்காக உடன் வந்த தாய் அயர்ந்து தூங்கியதால் இதனை கவனிக்கவில்லை. ஆசிரியர்கள் தேநீர் அருந்திக் கொண்டிருந்ததால் அரை தூக்கத்தில் நின்றிருந்த அந்த மாணவி மீண்டும் அருகில் நின்றிருந்த அரசு பேருந்து ஒன்றிற்குள் ஏறி கடைசி இருக்கையில் படுத்து உறங்கிவிட்டார். அந்த பேருந்து புறப்பட்ட சிறிது நேரத்தில் ஆசிரியர்கள் தங்கள் வேனில் ஏறி மாணவ மாணவிகளை சரிபார்த்துள்ளனர். அப்போது மாணவி இனியாஸ்ரீ மாயமானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக திண்டிவனம் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளித்தனர். இதற்கிடையே மாணவி இனியாஸ்ரீ பயணித்த பேருந்து விழுப்புரத்தை அடைந்தது. அரசு பேருந்துக்குள் மாணவி ஒருவர் தனியாக படுத்து உறங்குவதை பார்த்த பயணி பிரபு என்பவர் நடத்துனருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக அந்த மாணவியை அவர்கள் விழுப்புரம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஐந்தாம் வகுப்பு மாணவி மாயமான தகவல் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் மைக் மூலம் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மாயமான மாணவி விழுப்புரம் காவல் நிலையத்தில் மீட்கப்பட்டிருப்பதாக திண்டிவனம் போலீசாருக்கு தெரிய வந்தது. அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவியின் தாய் ஆகியோர் அங்கு சென்று மாணவியை பெற்றுக்கொண்டனர்.
உங்களுக்கு நீங்க வந்து சைடில் வந்து நான் பார்த்தேன் உங்களை. சரி விடுங்க விடுங்க, அழுவாதீங்க. நான் தான் ஃபோன் பண்ணுறேன். சார் கேட்குறாரு, கொஞ்சம் பதில் சொல்லுங்க.
கண்ணயர்ந்த நேரத்தில் தவறவிட்ட தனது தங்க மகளை கட்டி அணைத்து மாணவியின் தாய் ஆனந்த கண்ணீர் வடித்தார். சுற்றுலாவுக்கு பள்ளியிலிருந்து மாணவ மாணவிகளை அழைத்துச் செல்வோர் மிகுந்த கவனத்துடன் அவர்களை பார்த்துக் கொள்வது அவசியம். அதே நேரத்தில் இரவு நேரங்களில் வேன் மற்றும் பேருந்தில் இருந்து இறங்கும் போது உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற சிறுவர் சிறுமியர் தவறுதலாக இறங்குவதை தவிர்க்க பேருந்து மற்றும் வேனின் வாயில் கதவை மூடி வைப்பது அவசியம். பாலிமர் செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் சையது.